ஹாய்ங்க, காரசாரமான ஒரு மீல் மேக்கர் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி மீல் மேக்கரை சின்ன சைஸ் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக உப்பு சேர்த்து சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை ஊறி வர நேரத்துக்குள்ளே ஒரு மசாலா அரைக்கணுங்க. இந்த மசாலா தான் இதுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்கு ஒரு 5 காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, 1.5 டீஸ்பூன் அளவு தனியா, ஒரு இன்ச்சு பட்டை, 3 கிராம்பு. இந்த எல்லா பொருளையும் ஒரு பேனில் சேர்த்து ஆயில் எதுவும் சேர்த்தாம வறுத்து எடுத்துக்கலாங்க. எல்லா பொருளும் நல்லா வறுபட்டு வரணுங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். என்னுடைய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா jeevamohanvlogsஐ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வறுபட்டு வந்த மசாலாவை ஒரு தட்டில் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ மீல் மேக்கரை தண்ணியெல்லாம் இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சமாக நான் ட்ரையாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கிரேவி மாதிரி வரணுன்னா இதில் ஒரு தக்காளி பழத்தை அரைச்சி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் ட்ரையாக தான் பண்ணியிருக்கேன், அதனால் நான் தயிர் சேர்த்துருக்கேன். அதோடவே நம்ம அரைச்ச மசாலாலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நான் எடுத்திருக்க அளவுக்கு நான் இவ்வளோ சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதோடவே மீல் மேக்கருக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. இது ஊறி வர நேரத்தில் பேனில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாகி வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வரணுங்க. உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் வெங்காயத்தை அரைச்சும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் ட்ரையாக செய்கிற தொட்டு நான் வெங்காயத்தை நல்லா பொன் வறுவலாக வறுத்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வரணும்னா நீங்கள் வெங்காயத்தை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது இதிலையே ஊற வச்ச மீல் மேக்கரையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து சிம்மில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி இடையில இடையில கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போது இது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையும் தொட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக நான் இது கலந்த சாதம் செய்யும்போது அதுக்கு சைட் டிஷ்ஷாக தாங்க செய்வேன். ஒரு செம்மையான டேஸ்ட்டில் இருக்குங்க. சொல்லப்போனால் நான்வெஜ் டேஸ்ட்டையே இது மிஞ்சிடுங்க. மீல் மேக்கராக மட்டனானே கண்டுபிடிக்கிற முடியாத அளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.